அண்ணா, உங்களுக்கு என்ன ஆச்சு இடையில?
இடையில நான் பெங்களூருக்கு வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக போயிருந்தேன்.
ஆ
அதை பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு போகும்போது வேனில் போகும்போது திடீர்னு மழை பெய்யுது.
ஆ
சேர் ரெண்டுக்கு தானே மழைக்காக ஒதுங்கலாம்னு சொல்லிட்டு இறங்கும்போது வழுக்கி ஜென்ரேட்டர் மேலே காலை வச்சிட்டேன்.
ஆ
அதில் வந்து உடனே தெரியல, ஒரு 10 நாளுக்கு அப்புறம் தெரிஞ்சிச்சு பெருசாக ஒரு காலெலாம் வீங்கிருச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு 3 விரல் செப்டிக் ஆகிடுச்சு.
ஆ
அதை எடுத்தாங்கன்னாங்க. அதை எடுத்துட்டேன்.
ம் ம். வாழ்க்கையில சோதனைகள் வரும்போது யாரை நினைப்பீங்க?
எங்கள் அம்மா அப்பா.
ம். ஏன்னா நரகன்றது இந்த நோய் வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலில் தனிமையில படுக்கிறோம் பார்த்தீங்களா, அதான் மிகப்பெரிய நரகன்றாங்க. நீங்க என்ன பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன அனுபவிக்கிறோமோ அதை அனுபவிச்சாகணும்.
ஆ ஆ.
அதெல்லாம் தாண்டி வரவன் தான் மனிதன்.
பெரிய ஆட்கள் யாரா கை தூக்கி விட்டுருக்காங்களா?
என் கூட பழகுன சின்ன சின்ன ஆட்கள்லாம் கை தூக்கி
ஏன்னா பெரிய ஆட்களா நிறைய பேர் கூட நடிச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து விஜய் டிவி பாலா,
ஆ. நீங்க இதுவரை இல்லைண்ணா இப்போ ம்
லொல்லு சபா பழனியப்பன், அந்த குரூப் தான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு.
ஆ ஆ. மற்ற குரூப் எதுவுமே கிடையாது. எப்படி இருக்கீங்க, இருக்கீங்களா இல்லையான்னு கூட கேட்கல யாரும்.
அதெல்லாம் யாரும் கேட்க வேணாம்.
ஆ.
அவன் என்னையும் படுத்து கிடந்தமோ அன்னைக்கு நிறைய பேர் வந்து அதை வரவேற்பாங்க, அதை ஆதரவு கொள்ள மாட்டாங்க.
இப்படி இருந்த காலகட்டத்துல நம்ம ஜோதிடர் ஐயாவுடைய அறிமுகம் எப்படி கிடைச்சது? அவர் வந்து எங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் கொடுத்தார்?
அவன் நண்பர் சிவா தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு.
ம்.
அவன் வந்து பார்த்தாரு. பார்த்த உடனே காலெலாம் பார்த்தாரு. அது சீக்கிரமாக குணமாகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான இதாக பண்ணார். இந்த கல் அவர் தான் கொடுத்தாரு.
ஆ ஆ
போட்டது வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசாக இருந்தது, அப்படியே சின்ன சின்னதாக ஆகிட்டு இவ்வளோண்டு இருக்குது.
ஆ ஆ.
கூடிய சீக்கிரம் ஆறிடும்.
இப்ப ஐயா வந்ததுக்கு பிறகு ஒரு மாற்றம் வந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப மாற்றம் வந்து
இப்ப அவர் கையில என்ன சக்தி இருக்கிறத நீங்க உணர்ந்தீங்க?
அவர் கொடுத்த இது அவர் பார்த்தாலே ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ
அவர் நல்ல வார்த்தையாலும் சொல்றாரு, கெட்ட வார்த்தையும் சொன்னது கிடையாது.
ஆ.
நீ மென்மேலும் நல்லா வளரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
எதை அதிகமா விரும்புவீங்கன்னா? கார்ல போறதை விரும்புவீங்களா, பஸ்ல போறதை விரும்புவீங்களா, நடந்து போறதை விரும்புவீங்களா?
இப்போதைக்கு வண்டி வச்சுருக்கேன், வண்டியில் போகிறதா விரும்புகிறேன்.
ஆ
ஏன்னா அவசரத்துக்கு ஒரு டக்குன்னு போயிடலாம்.
ஆ.
காரு இதெல்லாம் கார் வாங்குறது பெருசு இல்லை, அது இம்பார்ட்டன்ட் இடம் வேணும், அதை மெயின்டைன் பண்ணணும். கார் வாங்கினா கடைசி வரைக்கும் நம்ம எண்டு போடுறதுக்கு அந்த கார் பயன் பண்ணணும். அப்படின்னா கார் வாங்கணுங்கன்னா வாங்கக்கூடாது.
வாழ்க்கையில நன்றி சொல்லணும்னா யாருக்கு சொல்லுவீங்கன்னா பொதுவா?
நண்பர்களுக்கு எல்லா பேருக்கும் நன்றி, எங்கள் அம்மா அப்பா நன்றி.
ம். இப்போ 3 வேளை திருப்தியா சாப்பிட்றீங்களா?
ஒரு குறையும் இல்லை.
ஆ.
நீங்க நினைத்த வாழ்க்கை வாழ்றீங்க.
அது திருப்தியாக வாழ்கிறேன்.
திருமணம் பண்ணலன்ற ஒரு ஃபீலிங் இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
திருமணம் ஆகாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆ.
அப்துல் கலாம், வாஜ்பாய், மம்தா பானர்ஜி, திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். இல்ல ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நமக்குன்னு ஒரு துணை இல்லாம போச்சே, லைஃபை வேஸ்ட் பண்ணிட்டுமே.
அதெல்லாம் கிடையாது. அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு துணை வேணுன்றாங்கல்ல.
ஆ.
வரவை படுத்துக்கிட்டு இருந்தால் அவளை நம்ம தான் பார்க்கணும்.
ம்.
அதெல்லாம் பொய் சாக்கு.
ம். ம். ம்.
அவளுக்கு ரொம்ப சீரியஸாக இருந்தால் நம்ம தான் தூக்கிட்டு அலையணும்.
ம். ம். ம்.
கடவுள் என்னென்ன கொடுத்துருக்கானோ, இப்போ பேச்சுலராக இருக்கிறவனுக்கு அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை கொடுப்பான், ஃபேமிலியாக இருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை கொடுப்பான்.
யாரையும் நம்பி யாரும் இல்லை அப்படின்றாங்க.
அதான் உண்மை.
ம். உங்க வாழ்க்கையில என்ன உணர்ந்தீங்க?
நான் இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்கேன்.
ஆ.
இப்போ நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போகிறேன், இஷ்டத்துக்கு வரேன், உட்காந்து வந்து பேசுகிறேன்.
ஆ. ம்.
ஃபேமிலின்னா ஒரு கண்டிஷன் போடுவாங்க, இங்கே போகாதீங்க அங்கே போகாதீங்க.
ம்.
நம்ம ஃப்ரீயாக வாழ்றதுக்கு தான் கடவுளே கொடுத்துருக்காரு.
ஏதாவது படத்துல நீங்க நிறைய படம் நடிச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு ப்ரொடியூசராவது ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தாங்களா?
எல்லாம் எல்லாம் விக்ரமன் சார் வந்து,
ம். ம்.
ஆர்பி சௌத்ரி, ஜீவா, எல்லா பேருமே வந்து பார்த்தாங்க.
ம். ஆ. ஸோ வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அவங்க வந்து ஏதாவது ஒரு ஆறுதலான வார்த்தைகளை கூட உங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும்ல.
நிறைய பண உதவி பண்ணாங்க, ஆறுதலாக இருக்காங்க.
ம்.
நீ ஷூட்டிங்னே கவலைப்படாத, ரெஸ்ட் எடு, உனக்கு தேவையான பணம் வந்து நான் பண்ணுறேன்.
டப்பிங் யூனியன், நடிகர் சங்கம், அந்த மாதிரி ஏதாவது யூனியன்கள்?
நடிகர் சங்கத்தில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை.
ஆ.
நடிகர் சங்கத்தில் பூச்சி முறை ஹெல்ப் பண்ணார்
ம். ம். தனிப்பட்ட முறையில்.
தனிப்பட்ட முறையில்.
ஆ. ஆ. உங்களுக்கு கவர்மெண்ட்ல ஒரு வீடு அலாட்மெண்ட் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்லை, நான் ட்ரை பண்ணல.
ஆ.
அது கொஞ்சம் அலைஞ்சோம்னா கிடைக்கும்.
ஆ. ஆ.
ஏன்னா பூச்சி முறை தான் வீட்டு இருக்காரு, அவர் பார்த்தானே கிடைக்கிற வாய்ப்பு
ஆமா. ஆ. ம். ம். ஏன்னா இப்ப மாதிரி உங்களை மாதிரி கலைஞர்களுக்கு அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற நாட்கள் இருக்கா?
இல்லை. இப்போ வந்து இது ஆஸ்பத்திரியில் என்னை காப்பாற்றி கொண்டு வந்தது அரசாங்கம் தான்.
ஆ.
மா சுப்பிரமணியம் தான் ஹாஸ்பிட்டலில் சொல்லி உடனே ஆப்ரேஷன் பண்ண சொல்லி சீரியல் பண்ணி விட்டார்.
ஆ. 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 ஆ.
அந்த கவர்மெண்ட் தான் பண்ணி.
தனியார்ல போய் சேர்ற அளவுக்கு வசதி இல்லையா எப்படின்னு?
தனியாரோட கவர்மெண்ட் நல்லா பார்க்குறாங்க.
ஆ. ஆ.
தனியாரில் வந்து நிமிஷம் நிமிஷம் பயமுறுத்துவாங்க, அது வாங்கணும் இது வாங்கணும், 50,000 கொடுக்க ஒரு
ஆ. ம்.
இங்கே அப்படியே இல்லை, எல்லா பேருக்கும் ஒரே ட்ரிப்.
ம். எந்த தெய்வம் இன்னைக்கும் உங்க மனசுல நிக்கிறது?
ஐயப்பன், சாய்பாபா.
ம். 2 பேர் தான்.
ஆமாம்,
வேற எந்த தெய்வத்தையும் கும்பிட மாட்டீங்க?
இல்லை இவங்க தான் ரொம்ப மனசு நிற்பாங்க.
ஆ.
அப்புறம் எங்கள் ஆத்தா மீனாட்சி, அப்புறம் மடப்புரம் காளியம்மன், அப்படி எந்த தெய்வத்தையும் ஒதுக்குறது இல்லை.
ம். ம்.
என் ரூமில் அல்லா இயேசு கூட இருப்பேன்.
ரோட்ல போகும்போது என்ன சார் நீங்களாமா நடந்து வர்றது அப்படின்னு சொல்லி சில மக்கள் கேட்பாங்க.
ஆ,
அந்த மாதிரி சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சந்தோஷமாக இருக்கும்.
ஆ.
நடந்து வர்றது தான் கால் கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் பைக்கில் போகிறதுக்கு பந்தாவாக பண்ணுறதுக்கு சந்தோஷம் தான்.
ம். இத்தனை வருடத்துல நீங்க பார்க்காத விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
பார்க்காத விஷயம் வெளிநாட்டுக்கு இது வரைக்கும் போனதில்லை.
ஆ.
பாஸ்போர்ட்லாம் வாங்கிட்டேன்.
ஆ.
அந்த வாய்ப்பு கிடைச்சா போவேன்.
சிறப்புண்ணே. அண்ணா வந்து பல வகையான மாற்றங்களுக்கு பிறகு பூர்ணமா குணமடைந்து மறுபடியும் ஒரு ரவுண்டு நீங்க வரணும்.
கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.